நாராயண நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண.
அண்டத சராயுதா, சராயுதத்தின் சுரேனா, சுரேனத்தின் தோற்றம் என்னை வாழச் சொன்னது வல்லவ தேசம். நான் வாழ்ந்து காட்டியது என் தமிழ் தேசம். நான் ஆட்சி புரிந்த நாடு மகோதிய நாடு. மகநாட்டின் மன்னனாக மகுடம் தரித்தேன். மாட்சிமை கண்டேன். நீதி கொண்டு செங்கோல் கொண்டு ஆட்சி பீடத்தில் அமர்ந்தேன். என் வாயிற் காவலன் என் அவை நோக்கி ஓடி வருகிறான். என்னவென்று கேட்டேன். நம்ம நாட்டில் அத்தனை அன்ன களஞ்சியங்களும் இல்லாமல் போய்விட்டது. மக்களோ பஞ்சத்தால் பசியால் தவிக்கின்றார்கள். மக்களின் அன்ன பஞ்சத்தை போக்க ஆண்டவன் ஆலயத்துக்கு சென்றேன். ஆண்டவன் ஆலயத்தில் ஆறு கால பூஜையிட்டு அந்த ஈசனை நான் தரிசித்து நான் ஆலயத்தை விட்டு வெளிவந்த பொழுது எங்கிருந்தோ ஒரே ஒரு வேதியன், அவன் கையில் ஒரு தங்க தாம்பாளம், அதில் அறு சுவை உணவு. ஒரு வேதியன் தங்க தாம்பாளத்திலே வேந்தனுக்கு உணவு கொடுப்பதா? ஆச்சரியம். ஆனால் உண்மை ஏதென்று கேட்டேன். எனது குலகுரு தேவலோகத்தின் பிரம்மர்ஷி வசிஷ்ட மகாமுனிவர் காமதேனு என்று பசு வைத்திருக்கிறார். நினைத்தவுடனே கோடான கோடி மக்களுக்கு அன்னத்தை அள்ளி கொடுக்கின்ற அமுத சுரபி. என் நாட்டில் வாழும் பசுக்கள் தன் ரத்தத்தை பாலாகச் சுரந்து பிறக்கும் பச்சிளம் குழந்தை, இறக்கும் மனிதன் அனைவருக்கும் உணவாக உண்டு களிப்பதை கண்டு களித்தவன் வேதியன் பசு உலகுக்கே அன்னத்தை படைக்கிறது. அடைய வேண்டும் பசுவை. ஆசிரமம் சென்றேன். வசிஷ்டனை கண்டேன். அவன் பொற்பாத வணங்கி நின்றேன். காமதேனு பசுவை கௌசிகனுக்கு தாருங்கள் என்று. வேதியன் இல்லை என்று சொல்லியிருந்தால் வேந்தனோ வெறுங்கையோடு திரும்பியிருப்பேன். அவன் சொன்ன வார்த்தை, நீ பூலகத்திலே பிறக்கப்பட்ட நரக ஜென்மம் படைத்த சத்திரியா.
நான் வேதியன், ஈசன் எனக்கு சொந்தம், அந்தனுக்குத்தான் ஆண்டவன் சொந்தம். 84 லட்ச ஜீவனுக்கு படி அளக்கும் ஈசன் தனி ஒரு வேதியனுக்கு சொந்தமா? வரலாற்றை அழி, உன் வாவிய கோவியத்தை அழித்து விடு. இதோ தருகிறேன் எழுத்தாணி எழுத்தோலை, புதிய வரலாற்றை தொடங்கு. யார் எந்த நேரத்தில் ஈசனை அழைத்தால் வருவான், காட்சி தருவான், வாழ்வு கொடுப்பான் என்ற வரலாற்றை நிவர்த்தி செய்கிறேன் சொல்லி என் அரச வாழ்வு அத்தனையும் இழந்து எனது கையிலே கெண்டி, கமண்டலம், கருந்தாடி, ஜடாமகுடம், காவி உடை, ருத்ராஜா அனைத்தும் அணிந்து கௌசிக முனிவனாக கோலம் கொண்டு பச்சை பசிர்மலை காடு சென்று கற்றாழை முள்களை மலை போல் குவித்து அந்த கற்றாழை முள்ளிலே இந்த சரீரத்தை அமர்த்தி அதிலே ஓம் என்ற அச்சரத்தை கொண்டு உந்தி கமலத்தில் நின்று ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக யான் உச்சரிக்க 14 உலகங்களும் ஜொலிக்க ஈசனோ எனக்கு காட்சி கொடுக்க மறுக்க என் இடது கால் ரத்தம் பூமியை நனைக்க வலது கால் ரத்தம் கைலாய மலை சிவபெருமான் வலது காலை வழிந்தோட இதை கண்ட பராசக்தி ஏன் வலது கால் ரத்தம் வழிந்து கேட்டாள். பூலோகத்திலே சத்திரியன் கௌசிகன் தவமேற்றிருக்கிறான். அவன் கேட்பது பிரம்மரிஷி வட்டம். நான் கொடுத்து விட்டால் 14 உலகத்தையும் அடக்கி ஆழ்வான். வல்லமை படைத்த பொல்லா சத்திரியன் உலக நன்மைக்கு தவம் செய்கிறான் சொன்னான். பராசக்தி சிவனை விடுத்தாள். எனது முன்னே தோன்றினாள். மகனே தவத்தை நிறுத்தி என்றாள். தாயே தந்தை ஈசன் வரவில்லையா என்றேன். இல்லை என்று சொன்னாள். ஈசன் வராமல் என் தவம் நிறுத்த மாட்டேன். அந்த எவன் கூட இவன் உயிர் எடுக்க விட மாட்டேன். அப்பொழுது பராசக்தி ஈசனை காண எனக்கு ஒரு வரலாற்றை சொன்னாள். அந்த வரலாற்று காவியத்தை நன்றி மறவாத மருத குணம் கொண்ட மங்கா புகழுக்கு சொந்தமான இந்த மருதாந்தலில் வாழுகின்ற மக்களுக்கு இந்த சிறுவன் அந்த ஈசனை கண்ட காட்சி, அந்த வரலாற்றின் ஓவியத்தை காவியத்தை சமர்ப்பிக்கிறேன். இதை யாரெல்லாம் செவி கொண்டு கேட்டு விழி கொண்டு பார்த்து மனம் கொண்டு ரசித்தால் உங்கள் வாழ்க்கை பாதையில் முன்னேற்ற பாதையிலே முதல் படியில் பாதம் வைப்பதாக அர்த்தம். இதோ உச்சரிக்கின்றேன்.
ஜனனம். ஜனனம் என்றால் பிறப்பு. பிறப்பு கூறியவள் யார்? பெண். ஒரு பெண்ணானவள் தன் வயிற்றில் 10 மாதம் ஒரு சிசுவை சுமக்கிறாள். வருடத்தின் மாதங்கள் 12. 2 மாதம் எங்கே? இந்த 2 மாதம் தான் ஒவ்வொரு ஆண்மகனும் தன் வயிற்றில் விந்தாக விளைய வைத்து கருவாக உருவெடுத்து 61வது நாள் தன் மனைவியோடு இல்லறம் எனும் நல்லற சுகம் காணுகிற வேளையிலே மனைவியின் கற்பை வாய் பை திறக்க இந்த விந்தாகப்பட்டது கர்ப்பையிலே விழ சிசுவாக மாறி 300 நாள் ஒரு பெண்ணானவள் சுமக்கிறாள். மொத்தம் 360 நாள். 361வது நாள் இந்த பெண்ணானவள் இந்த வயிற்றில் இருக்கின்ற மழலை என்ற சிசுவை மனிதனாக மண்ணுக்கு தருகிறாள். அப்படி மண்ணிலே பிறக்கப்பட்ட மனிதனுக்கு 60 தோஷம், 59 தோஷம். யாரை எப்பொழுது தொட்டாலும் வாழலாம், வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். மனிதனை தொடக்கூடாத ஒரு தோஷம் 60வது தோஷம். என்ன தோஷம்? அதுதான் பிரம்மத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷம் தொடுவதற்கு முன்னால் அந்த மனிதன் பருத்த உருவம், சிறந்த ஆரோக்கியம். தொட்டுவிட்டால் காய்ந்த சருகு, உதிர்ந்த ஓடு, ஒன்றுக்கும் உதவாத இந்த உடம்பு ஒரு ஓடு. இந்த தோஷத்தை, அந்த தோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலம் எங்கே இருக்கிறது? நாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே 38,000 சிவாலயம், ஒன்றல்ல இரண்டல்ல, வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. தமிழ் மாநிலத்திலே மட்டும்தான் 38,000 சிவாலயம். இதில் முதல் சிவாலயம் தமிழ்நாட்டிலே முதல் சிவாலயம் எங்கே இருக்கிறது? தென்கோடிக்கரை, உத்தரகோச மங்கை. தஞ்சை மாவட்டத்திலே 108 சிவாலயம். தஞ்சாவூர் இருந்து கும்பகோணம் செல்லுகின்ற வழியிலே பாபநாசம் என்ற ஊர். ஏன் அந்த ஊருக்கு பாபநாசம்? இறந்த மனிதன் பாவத்தை வாங்கி அந்த மனிதனுக்கு மோட்சத்தை ஈசன் தருகின்ற ஸ்தலம் பாபநாசம். அந்த பாபநாசத்திலே ஆலயத்தின் உள்ளே சென்று நுழைந்தவுடன் இடது பக்கத்தில் 107 சிவலிங்கத்திற்கு தனி மண்டபம். 108வது லிங்கம் ஜோதிராமலிங்கம். 38,000 சிவாலயத்திலே பாபநாசத்திலே மட்டும்தான் அந்த சிவனுக்கு ஜோதிராமலிங்கம் என்று பெயர், வேற எந்த ஆலயத்திலும் இல்லை.
அங்கிருக்கின்ற அகல் கொண்ட கருங்கல் தீபத்தை மனிதனோ மன்னனோ முனிவனோ ஏற்றவில்லை. மகோதிய நாட்டில் தசாதேவி வயிற்றிலே நான் மனிதனாக பிறந்து மகோத நாட்டுக்கு மன்னனாக ஆட்சி புரிந்து இன்று உலக மக்களுக்காக மாமுனிவர் கோலத்தை ஏற்றிருக்கிறேன் என்று விளக்கை ஏற்றச் சென்றேன். கருங்கல் தீபத்தில் எண்ணெய் இல்லை, திரி இல்லை, ஒளி இல்லை. இருக்கின்ற பொருளை இல்லாமல் செய்வது யார்? ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது மனிதனுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதை இல்லாமல் செய்வது யார்? விதி. விதி. விதி என்று வந்துவிட்டால் இருக்கின்ற பொருளை இல்லாமல் செய்துவிடும். இல்லாத பொருளை உருவாக்க செய்வது ஈசன் மனிதனுக்கு கொடுத்த மதி. நான் மதி கொண்டு விளக்கேற்றினேன். எப்படி? இந்த உடம்பில் இருக்கிற ரத்தத்தை எண்ணெயாக பெருக்கெடுக்க செய்து, இரு கை இரு கால் ஒரு சிரசு பஞ்சமுக திரி. எண்ணெய் திரி கிடைத்தால் எந்த விளக்கு எரியும்? ஒரு விளக்கு எரியாது. ஏன்? ஒளி கொடுக்க வேண்டும். இந்த ஒளிக்காக சராசரி அள்ளுபகல் 60 நாழிகை எள்ளியது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்திற்கு ஒவ்வொரு மனிதனும் விடக்கூடிய மூச்சு 21,600 முறை. அதில் ஒரு மூச்சு விட தவறிவிட்டால் சிவம் என்ற உடம்புக்கு சவம் என்று பெயர். நான் 21,000 மூச்சையும் 21,600 மூச்சையும் ஒரு மூச்சாக்கி இந்த உடம்பை அந்த விளக்கிலே சுட்டரித்த. என் உடம்பு சுடர் விட்டெறிந்தது. இந்த உலகமே வெப்பக்கடல் வீசினது. சிறுவன் வெப்பத்தை தாங்காத சிவபெருமான் திருக்காட்சி தந்து வேதியனை வென்றாய், சத்திரிய குலத்தை நிமிர்ந்து நிற்கச் செய்தாய். சத்திரியனே, உனக்கு பிரம்மரிஷி பட்டம். நான் பிரம்மரிஷி பட்ட இடம் பாபநாசத்தின் அருகே இருக்கின்ற பட்டீஸ்வரம். நான் பிரம்மரிஷி பட்டத்தை பெற்று மகிழ்ச்சி கொண்ட மகோதி நாடு சென்றேன். என் நாட்டு மக்கள் இறந்து கிடக்கிறார்கள். இறக்கவா என் உயிர் கொடுத்து பிரம்மரிஷி பட்டம் பெற்றேன் என்று சொல்லி கெண்டியின் ஜலத்தை கொண்டு காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஜெலித்தேன். நான் ஜலம் தெளிக்க அவர்கள் உயிர் பெறுக. அத்தனை பேர் உயிர் பெற்றார்கள். நாட்டை கொடுத்து விட்டு யாகம் செய்ய சென்றேன். நான் சென்ற பொழுது வருண பகவான் வருணஜாலத்தை பொழிந்தான். வருண பகவானே நெல் என்றேன். வருணன் நிறுத்த யமன் உதிக்க, வருண பகவான் நிறுத்தினான், யமன் உதிக்கிறான். அந்த உதித்த யமன் கேட்கிறான், இருக்கின்ற ஐவரிலே ஓர் உயிர் தந்தால் வருணத்தை நிறுத்துகிறேன் என்றான். யமதர்மா, இந்த 4 பேர்களையும் விட்டுவிடு.
வாழட்டும், வாழ்ந்து கொண்டே இருக்கட்டும். நானோ ஈசனை கண்டு பிரம்மரிஷி பட்டம் பெற்ற என்னை, இந்த உயிரை யமதர்மா உயிரை எடுத்துக்கொள் என்று யமனுக்கு என் உயிருக்கு முன் வந்தேன். அந்த யமதர்மன் மனமகிழ்ந்து ஒரு பெயர் வைத்தான். தன் உயிர் போனாலும் பிறர் உயிரை காத்த உத்தமனே, விசுவாசமிக்கவன். விசு என்பது உலகம், விசு என்றால் உலகம். மித்திரர் என்று சொன்னால் சத்திரிய குலத்தின் உற்ற நண்பன். இது ரெண்டையும் ஒன்றாக இணைத்தால் சில ஆண்டுகளுக்கு பின்னாலே இந்த மருதாந்தலை அரங்கத்திலே அதிரங்கம் அடிக்கிறேன் இவனுக்கு யமுதன் வைத்த பேர்தான் விஸ்வாமித்ரா. விஸ்வாமித்ரா. விஸ்வாமித்ரன் என்றால் உலக நண்பன். உலக நண்பன் என்றால் உலகுக்கே தவம் செய்ய சென்றேன். நான் சென்ற பொழுது திரிசங்கு மன்னனை கண்டேன். உருக்குலைந்து நின்றான். ஏனென்று கேட்டேன். என் உயிரோடு சொர்க்கத்தை காண வேண்டும் என்று வசிஷ்டர் செல்ல பொழுது புலையனாய் போய் என்று எனக்கு சாபத்தை தந்து விட்டார் என்றார். அந்த சாபத்தை அந்த இடத்திலே வசிஷ்டர் சாபத்தை நீக்கி, திரிசங்கு மன்னனை புலையன் என்ற சாபத்தை நீக்கி, அந்தரத்திலே ஒரு சொர்க்கம், அதற்கு அந்தர சொர்க்கம், திரிசங்கு சொர்க்கம், விஸ்வாமித்திர சொர்க்கம் என்று பெயர் வைத்தேன். இதை கண்ட சிவபெருமான் ஓடோடி வந்து, நான் உனக்கு பிரம்மரிஷி பட்டம் கொடுத்ததால் தனி உலகத்தை படைக்கிறாய், மும்மூர்த்திகளை சுடுகாட்டில் நடமாட வைத்து விட்டாய், இறந்தவர்களை பிழைக்கச் செய்திருக்கிறாய். இனிமேல் இந்த உயிர், உன்னுடைய உயிர் பூமியில் அரக்கணம் இருக்காது, உன் உயிரை என்னோடு இரண்டர கலர் என்றார். ஈசனே, இந்த உயிரை தாங்களுக்கு தருகிறேன், ஆனால் எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்றேன். உலகில் உள்ள மக்களை அன்றாடம் காண வேண்டும், கண்டு மகிழ வேண்டும் என்றேன். அந்த வரம் என்ன வரம் என்றால், அன்பு சார்ந்த பெரியோர்களே, ஆற்றல் படைத்த கலை ரசிகர்களே, மங்கா புகழுக்கு சொந்தமான மருதாந்தலை கிராமவாசிகளே, நாம் அனைவரும் இரவில் உண்டு உறங்குகிறோம், மறுநாள் காலை எழுகிறோம். அப்படி இரவிலே உண்டு உறங்குகின்றவர்கள் காலையில் எழுகின்ற பொழுது காலை 4 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளாக பிரம்ம முகூர்த்தத்தில் முழிக்கின்ற யாராக இருந்தாலும் அவரவர்கள் தனது இல்லத்தின் வாசலிலே வந்து நின்று, நீங்கள் கிழக்கே வாருங்கள், அப்படி கிழக்கே பார்த்தால் அந்த கீழ்வானத்திலே தனி ஒரு விடிவெள்ளி முளைத்திருக்கும். அந்த விடிவெள்ளி தான் இந்த விஸ்வாமித்திரன் விடிவெள்ளி. இதை யாரெல்லாம் எழுந்து வணங்கி வருகிறீர்களோ, இந்த உடம்பிலே ஒட்டி இருக்கின்ற உயிர் தன்னை விட்டு பிரிகின்ற பொழுது சிவபெருமானுடைய திருவுருவ காட்சியை காணலாம் என்பது விஸ்வாமித்திரனுடைய வாழ்க்கை வரலாறு. அந்த வாழ்க்கை வரலாறை இந்த சிறுவன் சொல்லி முடிக்கும் வரை அமைதி காத்து செவி கொடுத்து விழிபார்த்து வணங்கொண்டு ரசித்த உங்கள் அனைவரையும் பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். குறையிருந்தால் மன்னியுங்கள், நிறையிருந்தால் வாழ்த்துங்கள். இதுதான் விஸ்வாமித்திரின் வாழ்க்கை வரலாறு. கேட்டீர்கள், மகிழ்ந்தீர்கள், ரசித்தீர்கள். தட்டுவோமா வேண்டாம் என்று தட்டியும் பார்த்து விட்டீர்கள். காரணம், ரசிப்பது ஒரு நாள், ருசிப்பது ஒரு நாள், வாழ்வது பல நாள், போவதும் ஒரு நாள். இன்று இரவிலே இறைவன் முன்னாலே அமர்ந்து இந்த ஜீவன் அத்தனை மூச்சையும் இறைவனுக்கு நான் சமர்ப்பிக்கின்ற பொழுது அந்த இறைவன் நம் மூச்சை வாங்கி மீண்டும் வருங்கால சந்ததிக்கு தருவான் என்ற அர்த்தத்தை தந்தவன் இந்த விஸ்வாமித்திரன். இதுவரைக்கும் நீங்கள் யார்ட்டையும் கேட்டிருக்க முடியாது, சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட எனக்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். அன்று அரிச்சந்திரனை பொய்யனாக்க சென்றேன். அவன் பொய் உரைக்க மறுத்தான். நாடிலிருந்து நகரிலிருந்து மனைவியை பிரிந்து மகனை பிரிந்து மயானத்தை காக்கிறான். குழந்தையை இறக்க செய்து விட்டேன். இறந்த குழந்தையை எச்சி பிரிந்த சந்திரவதி வாரி அழைத்துக் கொண்டு எழுகிறான். அங்கே மயானத்தை காக்கின்றவன் தங்க கிருஷ்ணமூர்த்தி ஹரிச்சந்திரன். காலையிலே பொழுது விடிய வேளையிலே உங்களுடைய பார்வையிலே இந்த மின்னொளி அரங்கத்திலே சந்திரவதி குழந்தை இறந்த செய்தியை சொல்வான். இதை கேட்டு அடுத்த முழுவாக தடிப்பான். தன்னையே மறந்து ஒரு பொய் சொல்ல வைக்கிறேன். வந்திருக்கும் அனைவரும் விழித்திருக்க கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் சந்திக்க வருகிறேன். வெற்றி.